திமுக விமர்சிக்கிறதுக்கு இவங்க கிட்ட எந்த ஐடியாலஜியும் கிடையாது. வாரிசு அரசியல் தான் சொல்லணும்.
ஓகே.
எப்போவுமே நீங்கள் வந்து இப்போ இதே 2018 தலைவராக வந்தார்ல, திமுக தலைமைக்கு வந்தார்ல, திமுக தலைவர் ஸ்டாலின் வந்தார்ல, அப்போ என்ன சொன்னாங்க இவங்க எல்லாருமே? வாரிசு. இதோட மோசமாக பேசினாங்க. இவருக்கு என்ன இருக்குது, இவருக்கு என்ன தகுதி இருக்குது, வாரிசு இருக்குது, வாரிசு அரசியல் பண்ணிட்டாங்க. கலைஞர் எவ்வளோ திறமைசாலி. இப்போ எப்படி திமுக தலைவர் ஸ்டாலினை பாராட்டி உதயநிதி விமர்சிக்கிறாங்களோ, அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா கலைஞர் எவ்வளோ பெரிய அறிவாளி, அவர் எழுத்தாற்றல், அவர் பேச்சாற்றல் என்ன, ஸ்டாலின் கொண்டு தெரியாதுன்னு சொன்னவங்க தான் இவங்க.
ஓகே.
அப்போ ஏன்னா அப்படி ஒரு ரிலேட் பண்ணி எடுக்கிறது. கலைஞர் வரும்போது மட்டும் சும்மா இருந்தாங்கன்றீங்களா? அண்ணாவுக்கு பிற்பாடு கலைஞர் வந்தார். அப்போ என்ன பேசுனான்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா மாதிரி இருந்த இடத்துல கருணாநிதியா அப்படின்னு பேசினாங்க. அப்போ அண்ணா வந்த போதும் சும்மா இல்லை, காமராஜர் மாதிரி பெருந்தலைவர் இருந்த இடத்துல அண்ணாவா அப்படின்னு பேசினவங்க. காமராஜரோட இவங்க ஒத்துக்கல. காமராஜர் எழுத படிக்க தெரியாதவர், அவர் என்ன, அவர் படிப்பறிவு இல்லாத ராஜாஜி மாதிரி மூதறிஞர் இடத்துல காமராஜரான்னு பேசினவங்கிறத இது நீ இந்த அரசியலில் இருக்கிற உள்ளிடான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இதை அப்படியே அதிமுக கே பண்ணக்கூடாது. எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரியான ஒரு பிரபல்யம் கிடையாது. சாதாரண ஒரு கிளை செயலாளராக இருந்த ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலாளராக வச்சிருக்கோம். அப்படி ஏன் அதிமுக நம்ம அப்படி பாத்திரக்கூடாது அதுல?
பார்க்க ஒன்றும் தப்பு இல்லையா, பார்க்கலாமே, யார் வேணான்னா.
ஆனா நீங்க தான் சொல்றீங்க அவருக்கெல்லாம் ஒரு ஒண்ணுமே கிடையாது, தமிழ்நாடு முழுக்க யாருன்னே தெரியாது எடப்பாடி பழனிசாமியை.
நான் இல்லைங்க, தெரியலங்கிறத நான் சொல்றேன்.
ம்
எனக்கே எடப்பாடி பழனிசாமி எப்படி தெரியும்னா, அவர் முதலமைச்சர் ஆகும்போது தான் எனக்கே தெரியுங்க.
ம்
சசிகலாவை தான் தெரியும், அண்ணா திமுகவில் ஜெயலலிதாவை தெரியும். அதுக்கப்புறம் அண்ணா திமுகவில் வேற யாரும் தெரியாது. மீடியாவில் இருக்கிறவங்க, வெளியில இருக்கிறவங்களுக்கு தான் சசிகலாவை தெரியும். அதுக்கப்புறம் சசிகலாவும் ஜெயலலிதாவும் 90கள் ஆட்சிக்கு வந்தபோது சேர்ந்து இயங்கினாங்க. அந்த வளர்ப்பு மகள் திருமணம், ஒன்றா ரெண்டு பேரும் ஜோடிச்சுக்கிட்டு ஊர்வலம் போனது, ஒன்றா சேர்ந்து கும்பகோணத்தில் குளிச்சு 100 பேர் கொண்டதெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா? அப்போ தெரியும் மக்களுக்கு. அதுக்கப்புறம் அண்ணா திமுகவில் வேற யாருமே தெரியாதுங்க.
ஓகே.
எம்ஜிஆர் இருக்கும்போது கூட, எம்ஜிஆர் மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவை தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க இப்போ வாரிசு அரசியல் இது கூட சொல்றீங்கல்ல, இவருக்கு என்ன வந்துருச்சுன்னு. ஸ்டாலின் மிசாவுக்கு போனாரு, படிப்படியாக வந்து கட்சியில வாரிசு வந்து அவர் சொல்றாரு. உதயநிதி 19 வந்து பிரச்சாரம் பண்ணி எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்து அதுக்கப்புறம் அவர் இளைஞருடைய பொறுப்பு கொடுத்தாங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு பிற்பாடு ஜெயலலிதா எப்படி வந்தாங்க?
ம்.
ஜெயலலிதா கட்சிக்குள்ள எதுவுமே இல்லையங்க, வாரிசு கூட கிடையாது எம்ஜிஆருக்கு.
ஆமா.
அந்த அம்மா கட்சியில எந்த வேலையுமே பார்க்கல. அந்த அம்மா சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வந்த உடனே அவங்களுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் கட்சி தலைமைக்கு வந்தாங்கல்ல, என்ன நியாயம் இருக்கு? வாரிசு அரசியலை விட மோசமானது இல்லை. அப்போ எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா கொடுத்த முக்கியத்துவத்தின் பின்புலம் என்ன? கட்சியா பேர் வச்சாங்களா? கட்சிக்காக போஸ்டர் ஓட்டினாங்களா? கட்சியில எந்த வேலை பார்த்தாங்க ஜெயலலிதா? எதுவுமே பார்க்கலங்க.